ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பும் உன்னுடைய உறவு உன்னுடன் சேர மறுப்பது ஏன் தெரியுமா தங்கமே? நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று உன்னுடைய துணை அதிகமாகவே உன்னிடம் எதிர்பார்க்கின்றார். நீ அவருக்கு சிறு தொல்லையாக கூட இருந்து விடக்கூடாது என்று அவர் நினைக்கின்றார். அவர் மீது நீ அதிக அளவு அன்பு வைத்தாலும் அதை காட்டும் பொழுது அவருக்கு மிகவும் இறுக்கமாக இருக்கின்றது போலவே இருக்கின்றார். அதனால் உன்னுடன் சேர அவர் மறுக்கின்றார் தங்கமே. எந்த அளவிற்கு நீ அன்பை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் உன்னுடைய அன்பு புரியாதவருக்கு நிச்சயம் அது புரியவே புரியாது தங்கமே. உன்னுடைய அன்பு உண்மையானது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் உன்னுடைய துணைக்கு அது புரிவதே இல்லை. அவருக்கு அது புரியாமல் இப்போது வேறு ஒரு அன்புடன் அவர் ஏங்குகின்றார். நிச்சயம் அந்த அன்பு உன்னை போல் கிடைத்து விடாது தங்கமே. ஆனால் நீங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் இருப்பீர்கள் என்று நிச்சயம் நான் சொல்வேன். உன்னுடைய துணை உன்னிடம் எதிர்பார்ப்பது அதிக அளவு அன்பையும் பாசத்தையும். ஆனால் அதிகமாக கொடுப்பதால் அதை உன்னிடமிருந்து வெறுக்கின்றார் தங்கமே. நிதானத்தோடு செய். அன்பு கூட அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். அதைத்தான் தங்கமே நானும் சொல்கின்றேன். அன்பை கொடு, அளவோடு கொடு. நீ எந்த அளவிற்கு பேசி சிரித்தாலும் அவருடைய மனது ஒரு இறுக்கமாகவே இருக்கின்றது. உன் மனதில் உள்ள கஷ்டங்களை வெளிப்படுத்தினாலும் அது அவருக்கு புரிவதே இல்லை. அவரும் உன்னை உண்மையாகத்தான் நேசிக்கின்றார். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் அன்பை வெளிக்காட்ட தெரியாமல் தவிக்கின்றார். இதுதான் உண்மை. மற்றபடி உன்னுடைய துணையும் உன்மேல்தான் உயிராக இருக்கின்றார் தங்கமே. நீ நினைப்பது போல் அவர் கெட்டவர் ஒன்றும் இல்லை. உனக்கு மட்டுமே தான் உண்மையாக இருக்கின்றார். ஏதோ சூழ்நிலையால் அவருக்கு அன்பை காட்டத் தெரியாமல் கோபத்தை காட்டி விடுகின்றார். இது அனைவருக்கும் உள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதேபோல் உன்னுடைய துணையும் ஒரு ரகம் என்று நினைத்துக்கொள். அனைத்தும் மாறும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.